வணக்கம் உறவுகளே. சண்டே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன். இது பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் தலை. சங்கரா மீன் கூட குழம்புல போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், தொக்கு செய்யணும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் ரோகு. மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம்.
அது உமா, என்ன பண்ணுற?
மீன் வறுக்கிறேன்.
அப்படியா? ம், என்ன மீனுமா?
இதுவா? நாட்டு மீனப்பா, ரோகு.
அப்படியா?
இங்கே காட்டு.
ஆஹா.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ஏய், சூப்பராக இருக்குமா.
எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
எறா வேறையா?
ம், எறா தொக்கு ரெடி. மீன் குழம்பு ரெடி.
ஆ. என்ன மீன் இதெல்லாம்?
இது சங்கரா மீன்.
ஆஹா, சரிம்மா.
ம். கிட்ட காட்டு.
ஆ.
எறா ரெடி பார்.
எறா ரெடி ஆயிடுச்சா?
ம், இது மீன் குழம்பு.
ஆஹா. மீன் குழம்பா?
ம்.
சரி, இது ஃப்ரையா?
3 5 ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஆ.
வாங்க வாங்க சாப்பிட்லாம். சண்டே சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஃபிஷ் சாப்பிட்லாம். எறா தொக்கு. இது பார்த்தீங்கன்னா மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரைஸ், மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். எறா தொக்கு, ரசம். என் தட்டில் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். நன்றி உறவுகளே.